திருமண மண்டபம் உதயமான நாள், உன்னதமான நாள். இந்த நல்ல நாளிலே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியும் இந்த யாதவா கன்வென்ஷன் சென்டர் இங்கு மிகப்பெரிய அளவிலே உருவாவதற்கு நமக்கெல்லாம் ஒரு காரணகர்த்தாவாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாடு வியக்கின்ற வகையிலே, பாராட்டுகின்ற வகையிலே, நம்ம எல்லாம் ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொண்டு செல்கின்ற வகையிலே நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு பத்து கோடி ரூபாய் அளவிலே ஆயிரம் ஷேர்களை வாங்கி முதன்மை பங்குதாரராக இந்த மண்டபம் இங்கே உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற வள்ளல் அண்ணன் ஏ ஆர் தர்மலிங்கம் யாதவ் அவர்களை இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவரும் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் நாம் அனைவரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அதே போன்று சக்தி இல்லையே என்றால் சிவன் என்று என்றால் சிவ சக்தி இல்லை என்று சொல்வார்கள். அண்ணனுடைய அத்தனை முயற்சிக்கும் அத்தனுடைய நல்ல காரியங்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்நியார் ராணிபதி ராணி சங்குபதி அவர்களையும் இந்த நேரத்திலே நம்முடைய அனைவரும் சார்பாக வருக வருக என வரவேற்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்தபடியாக எங்கள் மீஞ்சூர் பகுதி, மீஞ்சூர் பொன்னேரி பகுதி, இங்கெல்லாம் பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க. எங்களுக்கு கொஞ்சம் விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எங்கள் பகுதியில் இருந்தாலும் எங்களை இந்த அளவுக்கு எங்களுக்கு மரியாதை ஏற்படுத்தி தருகின்ற வகையிலே எங்களுடைய மீஞ்சூர் டாக்டர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் பெரிய அளவிலே நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு நூற்றி ஐம்பது சேர்களை அளித்து எங்கள் பகுதிக்கு பெருமை தேடி தந்த டாக்டர் வெங்கடரத்னம் ஐயா அவர்களையும், அதே போன்று அவருடைய அத்தனை காரியங்களுக்கும் துணை நிற்கின்ற அம்மையார் திருமதி பி வி ஜலஜா வெங்கடரத்னம் அவர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய அருமை சகோதரர் புண்ணியசேகருடைய சகோதரர் அவர்கள் எப்ப பார்த்தீங்கன்னா அவர் தொழில் எல்லாருக்கும் அன்பாக பழகக்கூடிய ஒரு நண்பர் தான். அவர் மனசுல கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா பூந்து இந்த நம்முடைய மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றிக்கு அவரும் அவருடைய மிகப்பெரிய பங்கா இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஷேரை வழங்கி நம்ம பெருமைப்படுத்திருக்காங்க. எம் வி கண்ணன் அவர்களையும் அவருடைய துணைவியார் அவர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று நம்முடைய தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய பொதுச் செயலாளர் மிகப்பெரிய ராமநாதபுரத்திலே மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி நம்முடைய யாதவ மக்களின் நலனுக்காக அவர்கள் பாரம்பரியமாக நம்ம யாதவ சமுதாயத்திலே தோன்றிய பெருமகனார். இன்றைக்கு பெரிய அளவிலே அவருடைய செயல்பாடு இன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் வெவ்வேறு பணிகளுக்கெல்லாம் சென்றிருக்க முடியும். சமுதாய பணிக்காக இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஷெட்யூலிலும் கூட சமுதாய பணியாற்றி வருகின்ற மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வேலு மனோகரன் அவர்களை நமது யாதவ மக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்பில் நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அடுத்தபடியாக நம்மோடு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் சமுதாய பணியாற்றி சமுதாயத்தினுடைய அத்தனை நிலைகளிலும் பொறுப்புகளில் இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு யாதவ மகாசபையுடைய துணைத் தலைவராகவும் முன்னாள் முதுகுளத்தூர் சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட செயலாற்றிய ஐயா சமுதாய பற்றாளர். அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சட்டமன்றத்திலே யாதவ சமுதாயத்தை பேசுகின்ற மிகப்பெரிய பெருமகனார் ஐயா அவர்கள் நேரத்திலே வருகை தந்திருக்கின்றார்கள். ஐயா மலேசிய பாண்டியன் அவர்கள் அவர் சிறு வயதிலேயே மிகப்பெரிய அளவிலே வெளிநாட்டுக்கெல்லாம் சென்று தொழில்துறையிலே மிகப்பெரிய பெரிய தொழிலதிபராகி இன்றைக்கு மிகப்பெரிய கல்வி நிலையங்கள் எல்லாம் உருவாக்கி பல ஏழை மாணவர்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பெருமகனாரையும் நாம் வரவேற்பதில் நாம் எல்லாம் பெருமையடைகின்றோம். அதற்கப்பால் நம்முடைய அருமை அண்ணன் தர்மங்களுடைய சம்பந்தி அண்ணன் அரிமா அழகு ஜெயபாலன் அவர்கள் கோவையிலே யாதவா சேவை சங்கம் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அன்றைக்கு தமிழ்நாட்டிலே கோவை அவிநாசியிலும் மணலி கல்லூரியிலே இருந்த ராஜம்மாள் தேவதாஸ் என்ற ஒரு மிகப்பெரிய பெண்மணியார், தமிழ்நாட்டிலே எல்லாத்துக்கும் வைஸ் சான்சலர் தான் இருப்பாங்க, அந்த அம்மா வண்டி தான் சான்சலர். அப்பேற்பட்ட வைஸ் சான்சலர் நம்ம சான்சலர் அம்மா ராஜம்மாள் தேவதாஸ் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அந்த பகுதியிலே நம்முடைய யாதவ மக்களுக்காக செயலாற்றி கொண்டு வருவர். அவரையும் இந்த நேரத்திலே அனைவரும் சார்பாக நாம் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய அண்ணன் கோவை தங்கப்பழம் தன்னுடைய பேச்சாற்றலால் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய சமுதாய பணியாற்ற வருகின்ற நாங்களெல்லாம் ஒரே சேர்ந்து அந்த காலத்து சமுதாயத்தில் வருவோம். அடுத்தபடியாக எங்கள் அப்பு செல்வன் யாதவ் சமுதாய பற்றாளர். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அவருடைய கால் படாத இடமே இல்லை. சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு சமுதாயத்துக்காக இருபத்தி நாலு உழைக்கின்ற அண்ணன் செல்வன் யாதவ் அவரையும் வரவேற்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா பெரியவங்களெல்லாம் வரவேற்றோம். பெரியவங்க அவங்களுடைய கனவு தான், அந்த கனவு தான் ஐயா வந்து இவங்களெல்லாம் வந்து நம்மளாம் பெரிய மிகப்பெரிய பாக்கியம். இவங்கெல்லாம் நமக்கு வந்தது. அண்ணன் அவர்களையும் வருக வருக வரவேற்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லா தொழிலதிபர் அண்ணன் சக்திவேடு மஸ்தான் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மிகப்பெரிய தொழிலதிபர், முன்னாள் சேர்மன், ஆந்திர பிரதேசத்தில் நம்ம யாதவ சமுதாயத்தில் மிகப்பெரிய அண்ணன் சக்திவேடு. அப்புறம் இந்த நவநீத கிருஷ்ணன் என்டர்பிரைஸோட இயக்குநர்கள் எல்லாரும் பணம் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறாண்டு காலம் திறம்பட அவங்களோட சொந்த வேலைகள்லாம் விட்டுட்டு இதுக்காக முழு முயற்சி எடுத்த அத்தனை பேர் நம்மளோட டைரக்டர்ஸ்.
மாப்பிள ஓகே முனியாண்டி, அண்ணன் சுப்பிரமணியன், திரு வெங்கடேசன், திரு எஸ் எஸ் இளங்கோவன், திரு we Chandrasekhar, Thiru Kavai Vigneswaran, Thiru A Ramachandran, Thiru we Ramesh, Thiru Seenan, Thiru மோகன், டிசிஎம் மதியழகன், திரு புருஷோத்தமன், திரு காப்பா சீனிவாசன், திரு எஸ் எல் பார்த்திபன், திரு வடிவேலன், திரு ஆர் பழனி, திரு we Ravikannan, Thiru Thadiyappan, Thiru Suresh Babu, Thiru Ramu, Thiru Jayabalan, Thiru Nandakumar. உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நம்முடைய இயக்குனர் அனைவரையும் அனைவரும் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய நவநீத கிருஷ்ணன் என்டர்பிரைஸ் இருந்தாலும் இதற்கெல்லாம் அடித்தளம் இந்த பகுதியிலே சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் செயல்படுகின்ற பாடியநல்லூர் சுற்று வட்டார யாதவ சங்கத்துடைய முன்னோடிகள், நிர்வாகிகள், இளைஞர்கள், உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இப்போ வந்து மெயினான ஒரு விஷயத்துக்கு வரோம். எல்லாரும் எல்லாம் பண்ணிட்டாங்க, பணம்லாம் கொடுத்துட்டாங்க. காசு பணம் மாத்திரம் இருந்தால் போதாது. இந்த ஆறு ஆண்டுகளில் மிகப்பெரிய சரித்திர சாதனை செய்தவர் நம்முடைய இளவல் எம் இ புண்ணியசேகரன் அவர்கள். அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லவே முடியாது. அப்படி அது மிகப்பெரிய ஒரு எதுக்குன்னா, எங்களோட வயசில் அவர் சின்னவராக இருந்தாலும், வயசில் மூத்தவராக இருந்தாலும் அவரை ஒட்டி நாங்கள் இந்த ஆறு ஆண்டு காலம் நாங்கள் பயணித்த அந்த வரலாறு இருந்தால் அவருக்கு இந்த நேரத்தில் நாம் மனமாற அனைவரும் சார்பாக அவர் குடும்பம் வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் எல்லோரும் நாம் வணங்குகின்ற கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி அவர் வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்.